இது மாதிரி அனைத்து அகழாய்வு தளங்களை விடவும் மிகவும் பழமையானதோர் அகழாய்வு தளமாக திகழக்கூடியது, மாறி இருக்கக்கூடியது சிவகலை. இது மறுக்க முடியாத உண்மை. மேலும் இது நம்முடைய வரலாறு எங்கே கொண்டு போய் சேர்த்துருக்குன்னா, சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குதுல்ல, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், அது வந்து தமிழர்களுடைய வரலாறுன்னு நம்ம காலங்காலமாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அதை எதிர்த்து பேசக்கூடியவர்களும் காலங்காலமாக பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் செம்பு காலம் நிகழ்ந்து கொண்டிருந்த பொழுது இங்கு இரும்பு காலம் நிகழ்ந்து கொண்டிருந்தது. முன்னாடி ஆதிச்சநல்லூரில் இதே இரும்பு சாம்பிள் வந்து கிடைச்சிச்சு. அது வந்து 3000 வருஷம், அதாவது கிமு 1000ம்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது மன்னர் மன்னன் முதலான ஆய்வாளர்கள் அப்போவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தமிழகத்தில் தான் இரும்பு காலம் துவங்கியது. அப்போதைக்கு கிமு 1000 வந்ததுனால மன்னர் மன்னன் சொல்லக்கூடியது என்னென்னா, இங்கே இரும்பு காலம்.